இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் SAMMIL. அதாவது இது வந்து ஒரு சகோதரி என்னிடம் நாத்திகர்களுக்கு என்ன மாதிரியான நூல்களை வந்து பரிந்துரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதற்கு நான் வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு சொன்ன பதிலை தான் இந்த காணொளியில் வந்து இணைக்கிறேன். இது வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் பார்வையாளர்களுக்கும் பயனளிக்கும் அப்படிங்கிற ரீதியில் இணைக்கிறேன். ஸோ இது வந்து மேம்போக்கான அந்த நூல்களை பற்றிய ஆழமான விரிவான விசாலமான ஒரு மதிப்புரையோ அறிமுகமோ அல்ல, மேம்போக்கான குறைந்தபட்ச தகவல் தான். ஸோ அந்த ஆனால் அந்த நூல்கள் வந்து மிக மிக முக்கியமான நூல்கள். அந்த நூல்களை வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நூல்களை ஆர்டர் செய்வதற்கான நம்பர் வந்து கமெண்ட்ஸிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் அதன் மூலமாக நீங்கள் ஆர்டர் செய்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது நான் வந்து ஒரு நாலு புக்கு சொல்கிறேன். அது வந்து நான் பர்சனலாக எடிட் பண்ணது தான். நான் சொல்கிறது வந்து இப்போ அரபிக்லேருந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணோம். அதில் ஒரு நாலு முக்கியமான புக்கு, ரொம்ப வலுவான புக்கு, குறிப்பாக ஏத்தியஸ்ட்ஸுக்கு, நாத்திகர்களுக்கு. அது வந்து எப்படின்னா கிரிட்டிக்கலாக இப்போ மேம்போக்கா இஸ்லாமிக் தியாலஜியை மட்டும் பேசாமல் அந்த தியலாஜிக்கல் சடிலிட்டிஸ் நுவான்சஸை மட்டும் சும்மா அதாவது சூப்பர்ஃபிஷியலாக மேம்போக்காக பேசாமல் ரொம்ப ஆழமாக ஒரு ரிசர்ச் பெர்ஸ்பெக்டிவில் எல்லாமே எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமாக முன்வைச்சு இந்த கிரிட்டிக்கலான பல கேள்விகளை எழுப்பும். ஸோ அந்த கேள்விகளுக்கு வந்து ஆப்வியஸாக நாத்திகர்கள் வந்து பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும் போது அவங்க ஐதர் அவங்க பிடிவாதமாக தான் கொண்ட கொள்கையில் இருக்கணும், இல்லைன்னா அவங்க அந்த கேள்விகளுக்கு விடை தேடி போனாங்க அப்படின்னா திங்க் பண்ணுவாங்க. திங்க் பண்ணாங்கன்னா ஆப்வியஸாக இறைவனை நோக்கி மீண்டுருவாங்க. அப்படிங்கிற ஒரு கோணத்தில் தான் அந்த புக்கினுடைய கண்டென்ட் புக்ஸினுடைய கண்டென்ட்ஸ் வந்து உள்ளடக்கங்கள் இருக்குது. ஸோ அது அதில் வந்து ஒரு நான் இப்போ ஒரு நான்கு அட்டைப்படங்கள் போடுறேன். ஒன்று வந்து ஹசாயி சத்த சவ்வருல் இஸ்லாமி ஓ முகவி மாத்துஹு அப்படின்னு இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் தனித்தன்மைகள். ஆக்சுவலாக இந்த புக்கு இங்கிலீஷில் இருக்குது. இப்போ நான் சொல்கிறது basic principles of Islamic world வியூன்னு. இப்போ அந்த நூலை நீங்கள் படிச்சீங்கன்னா கூட ரொம்ப கடினமாக தான் இருக்கும். இன்னும் ரொம்ப இன்டலெக்சுவல் டெப்த் இருக்கும் அந்த புக்கில். ஆப்வியஸாக நாத்திகர்களுக்கு வந்து பயங்கர சேலஞ்சிங்கான புக்கு. நான் தான் அந்த புக்கு தமிழில் எடிட் பண்ணேன். அது ரேஸ் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப கிரவுண்ட் பிரேக்கிங் கொஸ்டின்ஸ் அது. அதனால் அந்த புக்கு அது தமிழில் இருக்குது. இங்கிலீஷில் வந்து அந்த பிடிஎஃபாக இருக்குது, basic principles of Islamic world view. அந்த புக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். இன்னொரு புக்கு வந்து அல் ஜவானி பில் ஆத்திஃபி ஃபி ஹயாத்துல் அன்பியா, அதாவது நபிமார்கள் வெளிப்படுத்திய உணர்ச்சிகள்னு. ஆக்சுவலாக அந்த தலைப்பு வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னலாக உங்களுக்கு தெரிஞ்சாலும் இந்த புக்கை வந்து எழுதினவர் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்காலஜி ப்ரொஃபஸர் மாலிக் பத்ரின்னு சூடானீஸ் பேக்ரவுண்டில் இருந்து. இது வந்து இங்கிலீஷில் இருக்காங்கிறத நீங்களே வந்து தேடி பா தேடி பார்க்கலாம். நான் வந்து அந்த தலைப்பை போடுறேன். ஆனால் நாங்கள் வந்து அரபியிலிருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணோம். இந்த புக்கு எப்படின்னா, அவர் வந்து ஒரு psychology professor, psychological point of வியூவில் இந்த பெரும்பாலும் நாத்திகர்கள் வந்து டார்வின்ஸ் தியரியை முன்வைக்கிறாங்க. ப்ளஸ் கனவுகளுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கும் அந்த இடத்துல சிக்மண்ட் ஃப்ராய்டுன்னு ஒரு நாத்திக அறிஞர், அவருடைய இன்டர்பிரிட்டேஷன், ட்ரீம்ஸினுடைய இன்டர்பிரிட்டேஷன்ஸை முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த இந்த மாதிரியான விஷயங்களில் இவர் வந்து பல கிரிட்டிக்கலான, அதாவது ரிசர்ச் பண்ணி கிரிட்டிக்கலான கொஸ்டின்ஸை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அதற்கான விடையை வந்து நாத்திகர்கள் தான் கண்டடையணும். ஆனால் ஏத்தியஸ்டிக் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அந்த மாதிரியான இஷ்யூஸை, ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸையும் இஷ்யூஸையும் நீங்கள் அணுகுனீங்கன்னா அதற்கான விடையை நாத்திகர்களால் சொல்லவே முடியாது. ஒரு ஒரு பிலீவரால், ஒரு இறை நம்பிக்கையாளரால் தான் அந்த கேள்விகளுக்கான விடையை சொல்ல முடியும். ஏன்னா அது மெட்டாஃபிசிக்கலான டிரான்சென்டென்டலான இஷ்யூ. பல எக்ஸாம்பிள்ஸ் நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி இந்த சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படிங்கிறவர் எப்படிப்பட்டவருங்கிறதையும் தோல் உரிக்கிறாரு. அதை அவர்களுடைய அந்த சயின்டிஸ்ட்ஸினுடைய ஆய்வுகளில் இருந்தே சிக்மண்ட் ஃப்ராய்டுன் ஃப்ராய்டினுடைய போலித்தன்மையும் தோலுரிக்கிறாரு. ஸோ இது வந்து ரொம்ப ஆழமான நூல். இப்போ நீங்கள் இங்கிலீஷில் நீங்கள் கிடைக்காட்டா கூட தமிழில் நீங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் அதை படிங்க. ஏன்னா நிறைய, ஏன்னா நான் வந்து பர்சனலாக இந்த புக்கில் இருந்து சில கேள்விகளை நாத்திகர்கள்ட்ட பர்சனலாக கேட்டிருக்கிறேன். ஆனால் அந்த மேட்ரை அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவே முடியல. அதுதான், நீங்கள் வந்து உள்வாங்கி புரிஞ்சு கொண்டால் தானே நீங்கள் பதில் சொல்ல முடியும். உள்வாங்கிறதுக்கே சிரமப்படுறாங்க நாத்திகர்கள். ரொம்ப அடிச்சு நொறுக்கிற மாதிரி இருக்கு ஏத்தியசம். சில விஷயங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு நாற்பது வயசுல ஒருவர் வந்து ஒரு ஆய்வாளர், ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒரு ரிசர்ச் பண்றாரு. ஆக்சுவலாக அவர் நாத்திகர் தான், சரிங்களா? அந்த ரிசர்ச்சுக்கான ஃபைண்டிங்ஸ் அவரால் கண்டுபிடிக்க முடியல. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பட் அவர் அந்த ரிசர்ச் தன்னுடைய ஆய்வு வந்து அதற்கான பலனை கொடுக்கல அப்படிங்கிறதுனால அவர் வந்து அந்த ஆய்வை கைவிட்டுட்டு வேற வேலையை பார்க்க போயிடுறாரு. வேற விதமான ஆய்வுகள், வேற பணிகள். சரியா ஒரு எட்டு வருஷம் கழிச்சு அவருடைய கனவு, இப்போ நமக்கு வந்து வஹி அப்படிங்கிறது, வஹியினுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறதுல கனவும் ஒன்று, ஒன் ஆஃப் the manifestations. அப்போ அவருக்கு வந்து கனவின் வழியாக இந்த ஆய்வை நீங்கள் இப்படி பண்ணலாம், பண்ணுனா தீர்வு கிடைக்கும்னு அவருக்கு உதிப்பு ஏற்படுது ட்ரீமில். அப்போ அது சாதாரண கனவு தானேன்னு அவர் கடந்து போறாரு. பட் அவர் ஒரு ஒரு எண்ணம் தோணுது, சரி இதை முயற்சி தான் பண்ணி பார்ப்போமேன்னு பண்ணி பார்க்குறாரு. அது கிராண்ட் சக்ஸஸ் ஆகுது கிட்டத்தட்ட எட்டு வருஷம் கழிச்சு. அப்போ அந்த உளவியல் பேராசிரியர் மாலிக் பத்ரி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி கனவுகளுக்கு சிக்மண்ட் ஃப்ராய்டிட்ட விளக்கம் இல்லை, இந்த மாதிரி கனவுகளுக்கு விஞ்ஞானத்திட்டே விளக்கம் இல்லை அப்படின்னு. அப்போ இந்த கனவுகளுக்கான அர்த்தம் எப் என்ன, இது எப்படி சாத்தியமாச்சு, இது ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு விரிவான ஒரு விஷயத்த இந்த மாதிரி பல கேஸ் ஸ்டடியை முன்வைக்கிறார். இந்த இன்சிடென்ட்லாம் இந்த புக்ஸில் வந்து வருது. அதாவது உளவியல் ரீதியாக, உணர்வு ரீதியாக வந்து நிறைய விஷயங்களை வந்து சைக்கலாஜிக்கலாகவும் அதே நேரத்தில் ஆதாரபூர்வமாகவும் ஆய்வுபூர்வமாகவும் இஸ்லாமிக் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பேசுகிறாரு. இது வந்து ஒரு புக்கு. அது இந்த புக்கையும் நான் உங்களுக்கு அட்டைப்படம் போடுறேன், தலைப்பையும் போடுறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு புக் இருக்குது, அப்துல் மஜீத் ஜிந்தானியினுடைய ஒரு புக்கு. இது வந்து பேசிக்கலி இதனுடைய தலைப்பு மறுபடியும் கன்வென்ஷனலாக ட்ரெடிஷ்னலாக இருக்கிற மாதிரி தெரியும், கிதாபு தௌஹீதுன்னு வரும். ஆனால் பேசிக்கலி இப்போ நம்ம தௌஹீது பற்றி பேசும்போது இறை ஏகத்துவம்னு இறை இஸ்லாமிக் தியாலஜியை மட்டும்தான் அதனுடைய பேசிஸில் தான் விளக்கங்கள் கொடுப்பாங்க. ஆனால் இந்த புக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனுடைய இருப்பை, அல்லாஹ்வுனுடைய இருப்பை விஞ்ஞானபூர்வமாக ஆய்வுகளின் அடிப்படையில் நிறுவுது. ஆக்சுவலாக நான் என்ன இந்த புக்கை எடிட் பண்ணி முடிக்கும்போது நான் என்ன கன்க்ளூஷனுக்கு வந்தேன்னா, இந்த புக்கை ஒருத்தன் உள்ளபடியே படித்து முடிக்கும்போது அவனை அவனுக்கு வந்து இறைவனை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கவே முடியாது, சாத்தியமே இல்லை அதற்குன்னு. ஏன்னா அவ்வளோ விஞ்ஞான ஆய்வுகளை எடுத்து வச்சு பல கண்டடைவுகளை முன் வச்சு ஃபைண்டிங்ஸை அதன் அடிப்படையில் பல கேள்விகளை அவர் எழுப்புறாரு. ஸோ அந்த கேள்விக்கு நான் ஒரு நாத்திகனா என்னால் பதில் சொல்ல முடியல. நான் ஒரு ஒரு கடவுள் மறுப்பாளனா, இப்போ கடவுள் மறுப்பாளர்கள்ட்ட நான் டிபேட் பண்ணி அதாவது விவாதிச்சிரு உரையாடி இருக்கிறேன். பல விஷயங்களை அவங்க வந்து இயற்கைன்னு கடந்து போவாங்க, இது இயற்கை, இயற்கை நியதி அப்படின்னு, law of universe, law of நேச்சர்னு. அப்போ ஆக்சுவலாக என்ன மேட்டர்னா அவங்கள்ட்ட அதற்கு பதில் இல்லை, சரிங்களா? அப்போ பதில் இல்லாத விஷயங்களுக்கு எப்படி மதத்தின் பேரால் மூட நம்பிக்கையில் மூழ்கி இருக்கக்கூடியவர்கள் கடவுளை பயன்படுத்துகிறார்களோ அதே மாதிரி தான் மதம் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நாத்திகர்கள் வந்து பதில் இல்லாத கேள்விகளுக்கு இயற்கையை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்துறாங்க. அப்போ இயற்கைன்னு கடந்து போக முடியாது, நீ கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். அப்போ அந்த கேள்விக்கு வந்துட்ட பதில் இல்லைன்னா கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கோ அதை நோக்கி மக்கள் நகருவாங்க. ஸோ அந்த ஒரு பொசிஷனுக்கு இந்த புக்கை ரீட் பண்ணும்போது நாத்திகர்களை இந்த புக்கு வந்து தள்ளும். எனக்கு நான் வந்து உணர்ந்தது பர்சனலாக இந்த புக்கு அப்துல் மஜீத் ஜிந்தானியினுடைய ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான, அதாவது நான் பார்த்த இந்த தௌஹீத் அப்படிங்கிற தலைப்புல இறை ஏகத்துவம், இறை உள்ளமை, இறை ஒருமை அப்படிங்கிற தலைப்புல வந்த புக்கு எல்லாமே ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கு, கன்வென்ஷனலாக தியலாஜிக்கல் பேக்ரவுண்ட்ல இருக்குது, இஸ்லாமிய இறையியல் சார்ந்து. இது அப்படி இல்லை, இது வந்து வேறு வேற ஒரு டைமென்ஷனை வந்து கொடுக்கு, வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இறைவனுடைய இருப்பை பேசுது. இப்போ தௌஹீத் அப்படிங்கிறதுக்கு மத்தியிலே வெவ்வேறு இஸ்லாமிய பிரிவினருக்கு மத்தியிலே விவாதங்கள் நிகழ்ந்து கொண்டு இருக்கும்போது இது வந்து இஸ்லாமிய வட்டத்திற்கு வெளியில இருக்கக்கூடிய நாத்திகர்கள்ட்ட உரையாடுற மாதிரி இந்த புக்கு இருக்குது. இது ஒரு புக்கு. நீங்க அதனால இந்த தலைப்பை வச்சு நீங்க தேடி பார்க்க கூடாது, இந்த தலைப்பையும் போட்டு ஆசிரியரையும் போட்டு தேடி பார்க்கணும். அந்த தலைப்புனா காமனான தலைப்பு, நிறைய புக்ஸ் வரும் கிதாபு தௌஹீதுன்னு. ஆனா அந்த ஆசிரியரை போட்டு தேடி பார்க்கணும். நான் அந்த புக்கு அட்டைப்படத்தையும் போடுறேன். இப்போ உங்களுக்கு மூணு புக்கு சொன்னேன். இன்னொரு ஒரு நாவல் இருக்குது. அந்த நாவல் வந்து அதாவது ஒரு ஈரானிய நாவல், நாங்கள் வந்து தமிழில் திருமுகம் அப்படின்னு வந்து பண்ணோம். இது நாவல் அப்படின்னா இது வந்து நாத்திகர்களுடைய உள்ளத்தில் மறுபடியும் ஒன்ஸ் அகைன் கேள்வி எழுப்பக்கூடிய நாவல் தான். இப்போ ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளில் ஒரு உறுதியான நம்பிக்கைக்கும் தடுமாற்றத்திற்கும் மத்தியில் நகரக்கூடிய நாவல். அதாவது ஒருத்த ஒரு ம ஒரு நபரினுடைய மனதில் உறுதியான கடவுள் நம்பிக்கை இருக்குது, இன்னொரு நபர் வந்து எல்லாமே இயற்கையின்படி தான் நடக்குன்னு நம்புறாரு. அப்போ எல்லாமே இயற்கையின்படி தான் நடக்கு அப்படின்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையும் இவருடைய வாழ்க்கையும் இறை நம்பிக்கையாளர் வாழ்க்கையும் சீராக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்ல சில நிகழ்வுகள் நடக்குது. அப்போ அந்த நிகழ்வுகள் ஏன் நடக்குது, அதற்கான காரணம் என்னங்கிறத இறை நம்பிக்கையாளரால் கடவுள் நம்பிக்கையாளரால் உணர முடியுது. ஆனால் அந்த நாத்திகருக்கு மனதில் அந்த குழப்பம் ஏற்பட்டது ஏற்படுது கேள்விக்கு விடை இல்லை, அதனால குழப்பம் ஏற்படுது. அவர் வந்து அப்ஸ்கியூர் ஆயிருந்தார். ரொம்ப ஒரு ஒரு அப்ஸ்கியூரான ஒரு டவுட்ஃபுல்லான ஒரு ஸ்கெப்டிக்கலான ஒரு மனநிலைக்கு போயிடுறாரு. ஏன்னா விடை கிடைக்கல, விடை கிடைச்சாதான் தெளிவு கிடைக்கும், தெளிவுக்கு தெளிவு கிடைச்சாதான் உறுதியான ஒரு கன்விக்ஷனுக்கு வர முடியும். அப்படி எதுவும் இல்லை அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு தெளிவற்ற மனநிலைக்கு போகும்போது அந்த ஒரு வேக்யூமை வந்து இந்த இறை நம்பிக்கை உள்ள நபர் வந்து நிரப்புற மாதிரி ஒரு நாவல். இப்போ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிறதுக்கான கேள்விகளை உன்னால் கண்டடைய முடியாது எப்போம்னா நீ வந்து இறைவனுடைய நியதிகளை புரிந்து கொள்ளாத வரை அப்படின்னு. ஸோ ஒரு மாதிரி இதுவும் வந்து மேம்போக்கா இருக்காது, கொஞ்சம் ஆழமா ஆழமானா இது வந்து ஆக்சுவலாக நாவல். இதுக்கு முன்னாடி நான் பட்டியல் போட்ட மூணு நூல்களும் வந்து ஆய்வுபூர்வமாக பேசக்கூடிய நூல். இது வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு ம மனிதர்களுடைய யதார்த்த வாழ்க்கையின் வழியாக நாத்திகர்களை அட்ரஸ் பண்ணக்கூடிய, நாத்திகர்களுக்கு மனதில் வந்து சில கேள்விகளை எழுப்பக்கூடிய நாவல். ஸோ இது நாலு. இப்போ பட்டியல் போட்ட நாலு புக்குமே இங்கிலீஷில் இருக்க வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் தேடி பாருங்கள். நான் உங்களுக்கு கவர் அட்டைப்படம் தலைப்புகள் தமிழில் போடுறேன் இன்ஷா அல்லாஹ்.